ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மேற்கு வங்காளத்தில் உள்ள சக்தி பீட கோவிலை தரிசித்து வரும் நாம இன்னைக்கு முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் உள்ள கிரீட்டகோன் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள கிரீட்டேஸ்வரி திருக்கோவிலை தரிசிக்க போறோம். இந்த தலம் அன்னையின் மேல் நெற்று பகுதி, அதாவது குங்குமம் வைக்கும் வகுடு மற்றும் நெற்றி பகுதி விழுந்த இடம் இது. எனவே இது கிரீட்ட சக்தி பீடம் என்று போற்றப்படுகிறது. இங்கே பைரவர் கிரீட்டேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். தீர்த்தம் பாகீரதி நதி. இங்கே வீற்றிருக்கும் அன்னையை இவ்வூர் மக்கள் முகுடேஸ்வரி மற்றும் விமலாதேவி என்றும் போற்றுகிறார்கள். இந்த கோவில் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. ஆதிசங்கரர் இக்கோவிலுக்கு விஜயம் செய்து அன்னையை வழிபட்டதாக தல புராணம் கூறுகிறது. பவிஷ்ய புராணத்துல இக்கோவிலை பற்றி சிறப்பித்து கூறப்பட்டிருக்கு. குப்தர் காலத்துல இங்கே வீற்றிருக்கும் அன்னை கிரீட்டேஸ்வரியை போற்றி ஆராதனை செய்ததற்கான கல்வெட்டுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இக்கோவில் அன்னை மகாமாயா தூங்கும் இடமாக கருதப்படுகிறது. உள்ளூர் மக்கள் இந்த கோவில் உள்ள அன்னை மகிஷனை வதம் செய்த மகிஷாசுர மர்தினி என்று போற்றுகிறார்கள். 1405ஆம் ஆண்டு இஸ்லாமிய படையெடுப்பின் போது இக்கோவிலுக்கு தீ வைக்கப்பட்டு கோவில் கட்டடம் முழுமையாக அழிக்கப்பட்டதாக கூறப்படுறது. 19ஆம் நூற்றாண்டுல இப்பகுதியை ஆட்சி செய்த மன்னர் தர்ப்ப நாராயணர் ராய் என்பவர் மா கிரீட்டேஸ்வரியின் கோவிலை புதுப்பித்து பெரிதாக கட்டினார். அவருக்கு பின் வந்த மன்னர் யோகேந்திர நாராயண ராய் கோவிலை மேலும் பெரிதாக்கி பராமரித்தார். அக்காலத்தில் முர்ஷிதாபாத்தில் வாழ்ந்த இந்துக்கள் அனைவரின் குல தெய்வமாக கிரீட்டேஸ்வரி வணங்கப்பட்டுள்ளார். ஆதியில இக்கோவில் வளாகத்தினுள் பல்வேறு இந்து கடவுளுக்கான சிறு கோவில்கள் நிறைந்து இருந்தது. தற்போது 16 சன்னதிகள் மட்டுமே எஞ்சி இருக்கிறது. கோயில் கர்ப்ப கிரகத்தில் அன்னையின் உருவமோ சிலை வடிவமோ எதுவும் கிடையாது. மாறாக ஒரு பெரிய சிவப்பு கல் வைக்கப்பட்டு அன்னையாக வணங்கப்படுகிறது. இந்த சிவப்பு நிறக்கல் காலப்போக்கில கருப்பு நிறமாக காட்சியளிக்கிறது. அதற்கு மேல் ஒரு சிவப்பு துணியால் மூடப்பட்டு இருக்கு. அதற்கு மேல் தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளியால் ஆன அன்னையின் திரு உருவம் வைக்கப்பட்டு அதற்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தலையில் மிக பெரிய கிரீடம் சாற்றப்பட்டு தங்க ஆபரணங்கள் பூட்டப்பட்டு மிக அழகாக காட்சி தருகிறார். செந்நிற செம்பருத்தி பூக்களால் மாலைகள் சாற்றி இவளுக்கு தினமும் பூஜைகள் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு துர்கா பூஜையின் அஷ்டமி தினத்தன்று மட்டுமே இந்த துணி விலக்கப்பட்டு அன்னைக்கு அபிஷேகம் செய்து புது துணியால் மறுபடியும் அன்னையின் நெற்றி பகுதியாக போற்றப்படும் இக்கல்லை மூடி வைக்கிறார்கள்.
அன்னைக்கு பக்கத்துல மிகப்பெரிய சூலம் வைக்கப்பட்டு இருக்கு. அவளுக்கு எதிரில பலிபீடம் இருக்கு. சுமங்கலித்தன்மை நீடிக்கவும் கணவன் மனைவி ஒற்றுமை பெருகவும் இங்கு வந்து அன்னையை வேண்டிக் கொள்கிறார்கள். தங்களின் வேண்டுதல் நிறைவேறியதும் இங்கே மிருக பலியை அன்னைக்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள். அருகில கஷேத்திர பைரவரான கிரீட்டேஸ்வரர் லிங்க திருமேனியோடு பாகீரதி நதிக்கரையிலே சிறிய கோவிலில குடிக்கொண்டுள்ளார். இவருக்கு பக்தர்கள் தாங்களாகவே அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யலாம். இக்கோவிலில் அன்னைக்கு தினமும் மாமிச உணவு நிவேதனமாக படைக்கப்பட்டு பக்தர்களுக்கு அதுவே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இஸ்லாமிய ஆட்சியாளரான நவாப் மீர் ஜாஃபர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த போது தனது மரண படுக்கையில இருந்தபோது இக்கோவில் அன்னையின் அபிஷேக தீர்த்தத்தை கேட்டதாக கூறப்படுகிறது. துர்கா பூஜை, நவராத்திரி ஆகிய திருவிழாக்கள் இங்கு 9 நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 9 நாட்களும் இங்கே உள்ள அன்னை நவ துர்கைகளாக வணங்கப்பட்டு சிறப்பு ஆராதனைகள், பூஜைகள் செய்யப்பட்டு கோவிலுக்கு வருவோருக்கு தினம் அன்னதானமும் செய்யப்படுகிறது. தீபாவளி இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படும் மற்றொரு திருநாளாகும். மகா சிவராத்திரியின் போது இக்கோவிலில் மிக பிரம்மாண்டமான மேளா 10 நாட்களுக்கு நடைபெறுகிறது. அந்நாளில் இறைவனை தரிசிக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடுகிறார்கள். மங்களத்தை அருளும் அன்னையான கிரீட்டேஸ்வரியை வணங்கி வாழ்வில் எல்லா மங்களங்களையும் பெறுவோமாக. சர்வம் சக்திமயம்.